السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்மாவுடைய ஃபர்தான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் கபூல் செய்யப்பட்ட, பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்திலே சேர்த்தருள் புரிவானாக. இன்று 79வது ஆண்டு சுதந்திர தின விழா நாட்டிலே விமரிசையாக கொண்டாடப்பட்டிருக்கிறது.
பிரிட்டிஷ்காரனிடத்தில் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து அதற்காக பல தியாகங்கள் புரிந்து அந்த சுதந்திர தியாகிகளை நன்றியோடு நாம் நினைத்து பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சுதந்திர தின விழாவை பற்றி பேசுவது அது மதம் சார்ந்த ஒரு விஷயம்தான். நாட்டை பற்றி சிந்திப்பதும் பேசுவதும் அது மதத்தினுடைய அடிப்படையில் அமைந்த ஒரு காரியம் என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். யா பனி இஸ்ராயீல் அத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும். இஸ்ரவேலர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நான் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளை நினைவு கூறுங்கள். இஸ்ரவேலர்களுக்கு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் ஏராளமான நிஅமத்துகளை, அருட்கொடைகளை வழங்கினான். அதை கொஞ்சம் நன்றியோடு நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்படி என்றால் இஸ்ரவேலர்கள் ஃபிரௌனிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அடிமைப்பட்டு கிடந்த அந்த இஸ்ரவேலர்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக நபி மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் பாடுபட்டார்கள். அல்லாஹ் நபியை அனுப்பியது மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு என்றால் அந்த நேர்வழி என்பது இபாதத்தை சொல்வது மட்டுமல்ல, வணக்க வழிபாட்டை வலியுறுத்துவதற்கு மட்டுமல்ல, வாழ்வியல் முறை அனைத்தையும் கற்றுக் கொடுப்பதற்குத்தான். அந்த வகையிலே அல்லாஹ் மூசா நபியை தன்னுடைய ரசூலாக ஃபிரௌனிடத்திலே செல்லும்படி உத்தரவிட்டு அவன் சொல்ல சொன்னான், அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், ஃபிரௌனே நீ எங்கள் சமூக மக்களை அனுப்பி விடுவாயாக என்று கேட்டார். ஏனென்றால் இஸ்ரவேல சமூகத்தை அவன் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். அந்த நபி அந்த சமூகத்தினுடைய தன் சமூக மக்களுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நபியாக ரசூலாக அனுப்பப்பட்டிருந்தார்கள் என்பது அவர்களுடைய முதலில் இருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹுவை பற்றியும் அந்த அல்லாஹ்வுடைய தூதராக நான் இருக்கிறேன் என்பதை பற்றியும் சொல்ல வந்த மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலாக சமுதாயத்திற்காக, நாட்டுக்காக, இனத்திற்காக குரல் கொடுத்தார்கள் என்றால் இது மாதிரியான சுதந்திர போராட்டம் என்பது மார்க்க அடிப்படையில் கடமையான ஒரு விஷயம் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள முடியும். இந்திய திருநாடு என்பது அது நமது நாடு.
இந்திய திருநாடு என்பது நம்முடைய மதத்தோடு, நம்முடைய தீனோடு, இஸ்லாத்தோடு நெருக்கமான அணுக்கமான தொடர்புடைய ஒரு நாடு என்பதை நாம் விளங்கி பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். காபாவுக்கு 4 முனைகள் இருக்கிறது. ஒவ்வொரு முனைக்கும் ஒரு பெயர் உண்டு. ருக்குனை ஷாம், ருக்குனை இராக், ருக்குனை யமான் என்று 4 முனைகளுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அதிலே ஒரு முனை பைத், அதாவது ஹஜருல் அஸ்வத் இருக்கக்கூடிய அந்த முனைக்கு பேரு ருக்குனுல் ஹிந்த், இந்திய முனை என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவை பற்றி சில நல்ல செய்திகள் ஹதீஸ்களிலே ஆங்காங்கே துளிகளாக தூவப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று சஹாபாக்கள் அவர்கள் ரிவாயத் செய்யக்கூடிய ஹதீசுகள், அந்த ஹதீஸிலிருந்து இந்திய நாட்டை குறித்து சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்னவென்றால், அத்யபு ரீஹின் ஃபில் அர்தி அல் ஹிந்த், இந்த பூமியில நறுமணமான ஒரு நாடு அது இந்தியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உஹபித பிஹா ஆதம், அங்குதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்டார்கள் என்று அந்த ஹதீஸ் மேலும் தொடர்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்கிருந்து இறக்கப்பட்டார்கள்? சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டார்கள். சொர்க்கத்திலிருந்து நேராக இந்தியாவுக்கு, அதிலையும் சவுத் இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டிற்கு அவர் என்ற இடத்துல உண்டான மலையிலே தான் அவர்கள் இறங்கினார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அப்பொழுது அது ஸ்ரீலங்கா இந்தியாவோடு தமிழ்நாட்டோடு இணைந்திருந்தது. லெமூரியா காண்டினென்ட் ஏற்படுவதற்கு முன்பாக அது ஒன்றாக இருந்தது என்ற வரலாற்றை நாம் அறிந்திருக்கிறோம். ஆக இந்திய திருநாடு என்பது இஸ்லாமிய வரலாற்றோடு பின்னி பிணைந்தது. எனவேதான் வந்திருக்கிறது, இந்தியாவிலே இஸ்லாம் பரவும், இஸ்லாமிய சுகந்தம், இஸ்லாமிய வசந்தம் எனக்கு வீசுகிறது, யமன் தென் திசையிலிருந்து எனக்கு வீசுகிறது என்று ஹஜருல் அஸ்வத் பக்கத்தில் இருந்து அதை இந்தியாவை நோக்கி இருக்கிற அந்த முனையில் இருந்து சொன்ன ஹதீசுகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்திய திருநாட்டில் இஸ்லாமியர்கள் வந்தார்கள் என்பது அல்ல, இந்த நாட்டை அவர்கள் ஆண்டார்கள். இந்த நாட்டை ஆண்டதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய நாகரிகத்தை, இஸ்லாமிய கலாச்சாரத்தை இங்கு நடைமுறைப்படுத்தினார்கள். இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றாலும் 800 ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய ஆட்சியில் இருந்த இந்த இந்திய திருநாடு செழித்து வழங்கியது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த இந்தியாவை வெள்ளையர்கள் கிழக்கத்திய கம்பெனி வியாபார நோக்கத்திற்காக அவர்கள் இங்கே வருகிறார்கள். வியாபார நோக்கத்தோடு வந்த அந்த கிழக்கத்திய கம்பெனி நாளடைவில வியாபாரத்தையும் தாண்டி இந்த நாட்டை கைப்பற்றுவதற்காக, இந்த நாட்டை அடிமைப்படுத்துவதற்காக, தங்களது ஆளுமையின் கீழ் கொண்டு வருவதற்காக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்து சில துரோகிகளுடைய ஒத்துழைப்பால் அதிலே முன்னேற்றம் கண்டார்கள். எனவே அவர்களிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவுக்கு சுதந்திர தாகத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் குறிப்பாக முஸ்லிம்களுக்கு இருந்தது. ஏனென்றால் இது நமது நாடு, நமது பாரம்பரியம், நமது தீன் வளர்ந்த பரவிய ஒரு நாடு. இந்த நாட்டிலே தீனை துடைப்பதற்கு, தீனை அழிப்பதற்கு, ஒழிப்பதற்கு, சமூக மக்களை இனம் தெரியாமல் ஆக்குவதற்காக நடத்தப்படுகிற அந்த முயற்சியில் இருந்து இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை முஸ்லிம்களுக்கு இருந்தது. எனவேதான் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் யார் என்று பார்த்தால் ஆலிம்கள் என்று வரலாற்றில் நீங்கள் பார்க்கலாம். என்று சொல்லப்படுகிற மௌலானா சௌகத் அலி, அதே மாதிரி மௌலானா அபுல் கலாம் ஆசாத், மௌலானா ஜௌஹர் அலி போன்ற ஆலிம்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். வீதியிலே இறங்கி ஃபத்வா கொடுத்தார்கள். நமது நாட்டை, இந்த நாட்டை நாம் மீட்டெடுப்பது அது மார்க்கத்தினுடைய கடமை. மார்க்கத்திற்காக போர் செய்து வீர மரணம் அடைந்தால் கிடைக்கக்கூடிய அந்த ஷஹாதத்து நமது பாரம்பரியமிக்க இந்த நாட்டை மீட்பதற்காக நான் போரிட்டு ஷஹீதானாலும் கிடைக்கும் என்று ஆலிம்கள், மௌலானாக்கள் வீதியிலே இறங்கி பிரச்சாரம் செய்த காரணத்தினால் மக்கள் அலைகடலென சுதந்திர போராட்டத்திலே பங்கெடுத்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கிறோம். எல்லா இனமும், எல்லா மதமும், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள் என்றாலும் கூட முஸ்லிம்களுடைய பங்களிப்பு மகத்தானதாக இருந்தது, மிகையானதாக இருந்தது, அதிகமானதாக இருந்தது என்று உண்மையான வரலாற்றை பதிவு செய்தவர்கள் தெளிவாக பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். நிதர்சனமான சாட்சி, இன்றும் உயிரோடு இருக்கிற ஒரு சாட்சி சொல்லப்பட வேண்டும் என்றால் டெல்லியில இருக்கிற இந்தியா கேட், அதுல தியாகிகளுடைய பெயர் பட்டியல் பதிக்கப்பட்டிருக்கிறது. மொத்த தியாகிகளுடைய எண்ணிக்கை 95,300 பேர் பதிக்கப்பட்டதுல முஸ்லிம்கள் மாத்திரம் 61,945 பேர் முஸ்லிம்களாக இருந்திருக்கிறார்கள். இந்துக்கள் வெறும் 25,000 பேர் இருந்திருக்கிறார்கள். சீக்கியர்கள் 8,000 பேர் இருந்திருக்கிறார்கள். எனவேதான் பிரபல பத்திரிகையாளர் குஷ்வந்த் சிங் சொல்லுவார், இந்திய சுதந்திரம் என்பது முஸ்லிம்களின் ரத்தத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய பங்களிப்பு என்பது அவர்களுடைய விகிதாச்சாரத்தை விட மூன்றில் இரண்டு மடங்கு அந்த முஸ்லிம்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது என்பதை அவர் கோடிட்டு காட்டுவார். உயிரையும் கொடுத்தார்கள், அவர்கள் பொருளையும் கொடுத்தார்கள். தன் நாட்டு மக்களுக்காக வேண்டி அவர்கள் பிரிந்தார்கள். நாட்டு மக்களுக்காக வீட்டை துறந்தார்கள். நாட்டையும் துறக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. எல்லா வகையான தியாகங்களையும் அவர்கள் செய்து இந்த நாட்டுக்காக வேண்டி போராடி சுதந்திரம் பெற்ற இந்திய முஸ்லிம்கள் இன்று புறக்கணிக்கப்படுவதை, வரலாற்றிலிருந்து அவர்கள் நீக்கப்படுவதை, வரலாற்றிலிருந்து அவர்கள் அகற்றப்படுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வாழும் காலத்திலேயே உலகம் அறிந்த வரலாறு, காந்தியை கொலை செய்தவன் யாரு? கோட்சே. ஆனால் குஜராத்தில பாட புத்தகத்துல காந்தி தற்கொலை செய்து கொண்டார் என்று ஒரு பாடத்தை அமைத்து இளைய தலைமுறைக்கு விஷத்தை கக்கிக் கொண்டிருக்கிற ஒரு சங்கிகளுடைய அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் தெல்ல தெளிவான விஷயத்தையே மறைக்க, மூடி மறைக்க நினைக்கக்கூடிய இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட வரலாற்று துரோகத்தை, வரலாற்று இருட்டடிப்பை அது செய்திருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வரலாற்றிலே சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்ட மௌலானா மோஹானி ரஹமத்துல்லாஹி அலைஹி, அல்லாமா அகமதுல்லா ஷா சாஹிப் போன்றவர்களுடைய பதிவுகள், தியாகங்கள் குறிப்பெடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, வட்டமேஜை மகாநாடு, அந்த வட்டமேஜை மாநாடு லண்டனிலே நடைபெறுகிறது. அந்த மகாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு மௌலானா முகமது அலி ஜௌஹர் சென்றிருக்கிறார். வீரமிக்க உரை, வரலாற்று சிறப்புக்குரிய ஒரு உரையை அங்கு நிகழ்த்தினார். அவர் இந்தியாவுக்கு சுதந்திரம் தந்தே ஆக வேண்டும், நான் கிடைத்தே தீர வேண்டும், சுதந்திர இந்தியாவில் தான் நான் திரும்பி செல்லுவேன், சுதந்திரம் பெறாத இந்தியாவை நாங்கள் பார்க்க மாட்டோம், விட மாட்டோம் என்று சொன்ன அவர் கடைசியில் சொன்னார், உயிருக்கு நாங்கள் பயந்தவர்கள் அல்ல, நான் இங்கு வருகை தந்த பொழுது கஃனோடு வந்திருக்கிறேன், கஃனோடு வந்திருக்கிறேன். நான் சுதந்திரம் பெற்ற இந்திய மண்ணில் தான் என் உடல் புதைக்கப்பட வேண்டும். ஒருவேளை அதற்கு நீங்கள் மறுத்தால், நான் இறந்து விட்டால் எனது உடலை சுதந்திரம் பெற்ற ஒரு நாட்டில் தான் நீங்கள் அடக்கம் செய்ய வேண்டுமே தவிர அடிமைப்பட்டிருக்கும் இந்தியாவிலே என் உடலை நீங்கள் அடக்கம் செய்யக்கூடாது என்று வீரவசனம் பேசிய முகமது அலி ஜௌஹர் இன்று வரலாற்றிலே எத்தனை பேருக்கு அறிமுகமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். என் அருமையானவர்களே, இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, அவர்கள் கடைசியாக அவர்கள் நினைத்ததை போல மௌலானா முகமது அலி ஜௌஹர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஃபாத்தான பொழுது உலகத்தில் இருந்த அன்றைய இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் எங்கள் நாட்டுக்கு கொண்டு வாருங்கள், அவருடைய ஜனாசாவை எங்கள் நாட்டிற்கு எடுத்து வாருங்கள் என்று போட்டு போட்டுக் கொண்டதையும், இறுதியாக நிறைவாக பைத்துல் முகத்தஸில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிகிறோம் என்று சொன்னால், இந்த நாட்டுக்காக வேண்டி உயிரை கொடுத்து போராடியவர்கள் முஸ்லிம்கள்.
1930 கிலாஃபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், அது சூடுபிடித்து அது மிக உத்வேகத்தோடு உக்கிரத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம் இளைஞர்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும், காலேஜிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் படிப்பையும் கூட துறக்க வேண்டும் என்று சொன்ன பொழுதுதான் காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் தாங்கள் படித்துக் கொண்டிருந்த BA படிப்பை நிறுத்தினார்கள், ஒத்துழையாமை இயக்கத்திலே இணைந்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, அந்த 1930 தொடங்கிய அந்த கிலாஃபத் இயக்கம் காந்திஜியையும் அழைத்துக் கொண்டு, பெரும்பான்மை அழைத்துக் கொண்டு, ஆனால் முன்னெடுத்தவர்கள் முஸ்லிம்கள், காந்திஜியையும் அழைத்துக் கொண்டு அவர்கள் அந்த போராட்டத்திற்காக நிதி வசூல் செய்வதற்காக சென்னைக்கு வருகிறார்கள், தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். தமிழ்நாட்டிலே வர்த்தக இளவரசராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணிகர் கொடை வள்ளல் ஜமால் முகமது சாஹிப்பை சந்திக்கிறார்கள். திருச்சியில் இருக்கிற ஜமால் காலேஜ், ஜமால் முகமது காலேஜ், சென்னையில இருக்கிற ஜமாலியா அரபிக் காலேஜ், அதையெல்லாம் நிறுவிய அந்த மகானை, அந்த வள்ளலை சந்திக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய நிலையை எடுத்துச் சொல்கிறார்கள். சுதந்திர போராட்டத்திற்கு தேவையான நிதியை வழங்குமாறு கேட்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஜமால் முகமது சாஹிப் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அவர்கள் கொடுத்து விட்டார். காந்திஜி எவ்வளவு வேணாலும் எழுதி கேட்டார். காந்தியே அசந்துட்டார். ஏதோ ஒரு தொகை சொல்லுவார், குறிப்பிட்ட தொகை நமக்கு தருவார் என்று நினைத்த காந்திஜி அவர்கள் தொகை குறிக்கப்படாத பொதுவான செக்கை கொடுத்த உடனே அவர் சொன்னார், என்னுடைய நெருங்கிய நண்பர் ஜி.டி. பிர்லா அவர் கூட இப்படி செய்யல, நீங்க அதையும் மிஞ்சி விட்டீர்களே என்று வியந்து பாராட்டிய வரலாறு நமது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் ஹிலால் பத்திரிகை என்று ஒன்று தினசரியை ஆரம்பித்து சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தினார்கள், சுதந்திர தீயை மூட்டினார்கள். அவர்கள் எழுத்து நமக்கு அபாயகரமானது என்று வழங்கிய ஆங்கில அரசாங்கம் அவர்களை வங்கத்திலிருந்து நாடு கடத்தியது, அந்த பத்திரிகைக்கும் தடை விதித்தது என்று நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்திய சுதந்திரத்திற்கு முன்னாக, பிரிட்டிஷ்காரர்கள் வருவதற்கு முன்பாக இந்த நாட்டில வியாபாரிகளாக குடியேறிய போர்த்துகீசியர்களை இவர்கள் இந்த நாட்டில் இருந்து தொடைக்க வேண்டும், இவர்களை விரட்ட வேண்டும் என்று குஞ்சாலி மரக்காயர் கப்பல் கடற்படை அமைத்து தடுத்தது இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு முன்னோடியாக, ஒரு முன்னுதாரணமாக அமைந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். வணிகம் செய்ய வந்த அந்த கலக்கத்திய கம்பெனி அவர்கள் அதோடு நிற்க மாட்டார்கள், இந்த நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் கைப்பற்றுவார்கள் என்பதை முதல் முதலாக அறிந்து கொண்டவர் வங்கத்து சிங்கம் சிராஜு தௌலா அவர்கள் தான் அந்த சுதந்திர போராட்டத்திற்கு அவர்கள் தொடங்கி வைத்தார்கள், அதற்கு அடிப்படையாக இருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம், படிக்கிறோம். இந்த உலகத்திலே சுதந்திரத்திற்காக வேண்டி எல்லா இடங்களிலும் பாடுபட்டவர்கள், முன்னெடுத்தவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றை படித்தால் தெரிந்து கொள்ள முடியும். ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த சுதந்திரம் இரவிலே கிடைத்தது. இரவிலே கிடைத்த அந்த சுதந்திரம் அது எந்த இரவு என்றால் ரமலான் லைலத்துல் கத்ருடைய இரவிலே அது கிடைத்தது என்ற குறிப்பையும் நாம் சேர்த்து விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, அந்த சுதந்திர இந்தியாவுக்காக வேண்டி பாடுபட்ட நம் தலைவர்களுடைய வரலாறு நிறைவாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. கான் எல்லை காந்தி, கஃபர் கான் என்று அழைக்கப்படுகிற அந்த பெரியவர் காந்திக்கு துணையாக நின்ற வரலாற்றிலே இடம்பெறுகிறார். திப்பு சுல்தானை யாருக்கு தெரியாது? மைசூர் வேங்கை என்று அழைக்கப்படுகிற திப்பு சுல்தான் முதல் முதலாக பிரிட்டிஷ்காரனை, ஆங்கிலேயனை ஏவுகணைகளை கொண்டு தாக்கி அவனை ஓட ஓட விரட்டிய ஒரு மகா வீரர், சுதந்திர போராட்ட வீரர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? ஆனால் துரோகிகளால் அவர் கொல்லப்பட்டு ஷஹீதானார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் கூட நிறைவாக பங்கெடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு நிறைய சாட்சிகளும் சான்றுகளும் இருக்கிறது. அன்னை பீவிமா என்று அழைக்கப்படுகிற ஒரு தாய் 30 லட்சம் ரூபாயை அந்த காலத்துல சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி நிதி வழங்கி இருக்கிறார்கள் என்பதை வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. பிரிட்டிஷ் தலைவனை, பிரிட்டிஷ் இராணுவத்தினுடைய முக்கியமான ஒரு தலைவனை ஹென்றி லாரன்ஸ் என்பவனை தன் கையால் சுட்டு கொன்ற ஒரு பெண்மணி, அது பேகம் ஹசரத் மஹல் என்ற அந்த பெண்மணி. அவர் சிறையில் அடைக்கப்பட்டு அவர்கள் வேதனையை அனுபவித்தார்கள். ஆனால் அந்த பெண்ணும் கூட சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டிருக்கிறார்கள் என்ற வரலாறு ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய இருக்கிறது. நமது இந்தியாவிலே, குறிப்பா சவுத் இந்தியாவிலே கதர் ஆடை அணிய வேண்டும், சுதேசி ஆடைகளை அணிய வேண்டும் என்ற இந்த காந்திஜியுடைய அந்த உத்தரவுக்கு கதர் ஆடையை எல்லா மக்களுக்கும் கதர் ஆடை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கதர் ஆலையையே தொடங்கி அதை நடத்தியவர் காஜாமியான் ராவுத்தர் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அத்தோடு மட்டுமல்லாமல் திருநெல்வேலி சீமையிலே தென்காசி மேடை முதலாளி என்று அறியப்படுகிற ஜமால் முகமது சாஹிப் அவர்கள், மூணானான அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்கள், அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய நிதியளிப்பு, அவர்கள் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்த அந்த வரலாறு அதுவும் நிறைவாகவே குறிக்கப்பட்டிருக்கிறது. விண்வெளி வீரர் விண்ணிலிருந்து பேசுகிறார். பாரத பிரதமர், அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி போனை எடுத்து பேசுகிறார்கள். அப்பொழுது இந்திரா காந்தி அந்த விண்வெளி வீரரிடத்திலே கேட்கிறார்கள், கைசா ஹே ஹமாரா ஹிந்துஸ்தான் என்று கேட்கிறார்கள். அங்கிருந்து பார்க்கும் பொழுது, விண்ணிலிருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய இந்துஸ்தான் எப்படி இருக்கிறது என்று கேட்ட பொழுது, சாரே ஜஹான் சே ஹச்சா இந்துஸ்தான் ஹமாரா என்று அல்லாமா இக்பால் அவர்களுடைய அந்த கவிதையை அவர் அங்கிருந்து பாடியதும் வரலாற்றிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே இருந்து போராடிய கூட்டம் ஒன்று, இந்தியாவுக்கு வெளியிலே ராணுவம் அமைத்து போராடியவர் சுபாஷ் சந்திர போஸ் என்பவர். அதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி சுபாஷ் சந்திர போஸுக்கு நெருக்கமான கூட்டாளிகளாக இருந்தவர்கள் எல்லாம், உதவிகள் எல்லாம் அதிகமாக முஸ்லிம்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த போராட்டத்திற்காக நிதி வேண்டி மியான்மருக்கு செல்கிறார் சுபாஷ் சந்திர போஸ். வள்ளல் ஹபீபை சந்திக்கிறார். போராட்டத்திற்கு நிதி வேண்டும் என்று கேட்கிறார். அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. தன் சொத்துக்கள் அனைத்தையும் சுதந்திரத்திற்காக, சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி கொடுத்த வரலாறு நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? கொஞ்சம் இதையெல்லாம் நாம் படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, இதை இந்த நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய கடமை நிறைவாகவே நமக்கு இருக்கிறது. காந்தி தன் சுயசரிதை சத்திய சோதனையில ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். நான் இந்திய சுதந்திர போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப துணையாக இருந்தவர்கள் ஜவேரி சகோதரர்கள் என்று குறிப்பிடுகிறார். கிட்டத்தட்ட அன்றைய காலத்திலேயே 150 கோடி சொத்துக்களை எனக்கு அவர்கள் தானமாக கொடுத்தார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். தமிழ்நாட்டில சுதேசி கப்பலை உருவாக்குவதற்காக வேண்டி முனைந்த பொழுது வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான 2 லட்சம் ரூபாய் அந்த காலத்திலே நிதி உதவி வழங்கியவர் ஃபக்கீர் முகமது ராவுத்தர் என்ற ஒரு இஸ்லாமியன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படி இஸ்லாமிய வீரர்கள், தலைவர்கள் இந்த நாட்டுக்காக வேண்டி பொருளாலும் தியாகம் செய்திருக்கிறார்கள், உயிரோடும் உயிராலும் தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்தமான் தீவுக்கு சென்றால் இன்றும் நமது தமிழ் பேசக்கூடிய, மலையாளம் பேசக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அங்கே கைதியாக பிடிக்கப்பட்டு அங்கேயே சிறையில் அடைக்கப்பட்டு அவர்களுடைய சந்ததி இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம் என்றால், நாட்டையும் தன்னுடைய வீட்டையும் தான் தன்னுடைய இருப்பிடத்தையும் துறந்து அவர்கள் சென்று இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட இந்தியா அது நமது நாடு. ஆனால் அந்த நாட்டிலே நாம் பாடுபட்டு ரத்தம் சிந்தி அந்த சுதந்திரத்தை பெற்றோம். ஆனால் என்ன சொல்கிறார்கள்? கத்தியின்றி ரத்தமின்றி பெற்றோம், வாங்கினோம் சுதந்திரம். ஒரு கவிஞன் சொன்னான், கத்தியின்றி ரத்தமின்றி சேமியம் கூட பண்ண முடியாது, எப்படிடா சுதந்திரம் பெற முடியும் என்று கேட்டான். உண்மையான வரலாற்றினுடைய முக்கியத்துவத்தை குறைப்பதற்காக அஹிம்சையை போற்ற வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அதற்காக வேண்டி தியாகம் செய்யப்பட்ட இரத்தங்களை, அந்த இரத்த காயங்களை, இரத்தத்தினுடைய அந்த வடுக்களை மறைக்க நினைத்தால் அது வரலாற்றுக்கு துரோகம் செய்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்தியாவுக்காக பாடுபட்ட நம்முடைய முன்னோர்களை அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை உயர்த்துவானாக. அவர்கள் கஷ்டப்பட்ட காரணத்தினால் நாம் ஏதோ சுதந்திர நாட்டிலே அடிமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பர்மாவுக்கு செல்கிறார், மியான்மருக்கு செல்கிறார். அங்கே பகதூர் ஷா மன்னருடைய கல்லறை. யார் இந்த பகதூர் ஷா? கடைசி மன்னர். அவர்களை சிறைபிடித்து பர்மாவிலே கொண்டு வைத்து விட்டார்கள். அவருக்கு ஒரு நாள் காலை உணவு, நாங்கள் உங்களுக்கு ஸ்பெஷல் உணவு அனுப்புகிறோம், நீங்கள் அதை எடுத்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி உணவு தட்டை பரிசாக அனுப்புகிறார்கள். மூடப்பட்டிருக்கிறது. அதை திறந்து பார்க்கிறார். சுவையான உணவு, ஸ்பெஷல் உணவு வைத்திருக்கிறோம் என்று சொல்லி அனுப்பப்பட்ட அந்த உணவு தட்டில மூடப்பட்டிருக்க துணியை அகற்றி பார்த்தால் அவருடைய ரெண்டு பிள்ளைகளுடைய தலை அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ரத்தம் சொட்ட சொட்ட அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய தலையை பார்க்கிறார், அசந்து விடவில்லை. எனவேதான் ராஜீவ் காந்தி நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் மியான்மருக்கு சென்றிருந்த போது அவருடைய கல்லறையினுடைய குறிப்பேட்டிலே அவர் ஒரு வாசகத்தை எழுதி வைத்தார். இன்று நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சுதந்திரம் உன்னுடைய தியாகத்தினால் விளைந்தது என்று அவர் எழுதியிருக்கிறார். யாராலும் உண்மையை மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட இந்திய சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்று ஓட்டு திருடர்கள் அந்த ஓட்டு திருடி அதாவது தொடர்ந்து ஆட்சியிலே இருந்து இன்னும் பல சேதங்களையும் பல சேதாரங்களையும் பல கொடுமைகளையும் செய்ய இருந்தார்கள், இருக்கின்றார்கள். நாம் நல்ல நேரத்தில் அல்லாஹ் அவர்களை அகப்பட வைத்தான். ஆனாலும் கூட திருடர்கள் ஜாக்கிரதையாகத்தான் செயல்பட வேண்டும். எனவே அவர்கள் தப்பாமல் இருப்பதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு மதசார்பற்ற இந்த நாட்டினுடைய கொள்கைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று நான் கூறி நிறைவு செய்கிறேன். சங்கைக்குரியவர்களே, ஏற்கனவே அறிவித்ததை போல 17ஆம் தேதி 17/8.